ஆம், ஹதீஸ் நம்மளிடத்திலே வந்து சேரக்கூடியது. அது நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தரத்தில் இருக்கக்கூடிய ஹதீஸுகளினுடைய வகைகளும் அதனுடைய சட்டங்களையும் விளக்குவதற்காக நான்காவது சூரா மாணவர் ரஹ்மத்துல்லா அவர்களை அழைக்கின்றேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இதற்கு முன் பேசிச் சென்ற மாணவர்கள் எல்லாம் ஹதீஸ் என்றால் என்ன, ஹதீஸ் எந்த வகையிலெல்லாம் நம்மிடம் வந்து சேருகிறது, அந்த ஹதீஸை நம்மிடம் கொண்டு வருவதற்கு சஹாபாக்கள், இமாம்கள், உலமா பெருமக்கள் எவ்வாறெல்லாம் கஷ்டப்பட்டார்கள் என்றெல்லாம் கூறி சென்றார்கள். இருந்தாலும் இன்றைய காலத்தில் நாம் பயான் மேடைகளிலோ அல்லது மற்ற இணையதளங்களிலோ ஒரு ஹதீஸை நாம் சொல்லும்போது கூறும் பொழுது நம்மிடம் முதலாவதாக கேட்கப்படும் கேள்வி, இந்த ஹதீஸ் சஹீஹ் தானா என்றுதான். இதன் காரணத்தால் நாம் சஹீஹான ஹதீஸ் என்றால் என்ன, ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய ஹதீஸ்கள் என்றால் என்ன என்று தெரிந்து கொள்வது அவசியமான ஒன்றாக இருக்கிறது. முதலாவதாக இதற்கு முன் பேசி சென்ற இல்யாஸ் மாணவர் அவர்கள் ஹதீஸ்கள் முத்தவாத்திர், ஆஹாத் என இரு வகையாக பிரிகிறது. அதில் ஆஹாதான ஹதீஸ்கள் மஷ்ஹூர், அசீஸ், கரீப் என மூன்று வகைகளாக பிரிகிறது என்றெல்லாம் கூறி சென்றார்கள். இதில் அந்த ஆஹாதான ஹதீஸ்களுடைய பலம் பலகீனத்தை கவனித்து இமாம் பெருமக்கள் அஹாதான ஹதீஸ்களை இரு வகைகளாக பிரிக்கிறார்கள். அதில் முதலாவதாக மக்பூல், ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய ஹதீஸ்கள், இரண்டாவதாக மருதூத், மறுக்கப்பட வேண்டிய ஹதீஸ்கள் என்று இரு வகைகளாக பிரிக்கிறார்கள். இதில் முதலாவதாக கூறப்பட்ட அந்த மக்பூலான ஹதீஸ்கள், ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய ஹதீஸ்களை இமாம் பெருமக்கள் நான்கு வகைகளாக பிரிக்கிறார்கள். அதில் முதலாவதாக சஹீஹுன் லிதாத்திஹி, அதாவது தன்தானாகவே சஹீஹான அந்தஸ்திற்கு சென்ற ஒரு ஹதீஸ். இரண்டாவதாக ஹசனுன் லிதாத்திஹி, தன்தானாகவே ஹசனாகிய ஹசன் தரஜாவிற்கு சென்ற ஒரு ஹதீஸ். மூன்றாவதாக சஹீஹுன் லி கைரிஹி, தான் அல்லாத ஒன்றின் காரணத்தால் சஹீஹான ஒரு ஹதீஸ். நான்காவதாக ஹசனுன் லி கைரிஹி, தான் அல்லாத ஒன்றின் காரணத்தால் ஹசன் ஆகிய ஒரு ஹதீஸ். இதில் முதலாவதாக சஹீஹுன் லி தாத்திஹி, அதாவது தன்தானாகவே சஹீஹான அந்தஸ்திற்கு சென்ற ஒரு ஹதீஸ். இதை பற்றி இமாம் பெருமக்கள் கூறும் பொழுது, எந்த ஒரு ஹதீஸில் பின்வரக்கூடிய ஐந்து நிபந்தனைகள் இருக்கிறதோ அந்த ஹதீஸை சஹீஹுன் லி தாத்திஹியாக இமாம் பெருமக்கள் கருதுகிறார்கள். அதில் முதலாவதாக இத்திசாலு சனத், அதாவது இந்த ஹதீஸை அறிவித்திருக்கும் அறிவிப்பாளர்கள் அனைவருமே அவருக்கு நேர்மேல் உள்ள அறிவிப்பாளரிடமிருந்து நேரடியாக இந்த ஹதீஸை பெற்றிருக்க வேண்டும். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து ஒரு சஹாபி அந்த ஹதீஸை நேரடியாக கேட்டிருக்க வேண்டும். அந்த சஹாபியிடம் இருந்து ஒரு தாபியின் அந்த ஹதீஸை கேட்டிருக்க வேண்டும். அந்த தாபியினிடமிருந்து ஒரு தபா தாபியின் அந்த ஹதீஸை கேட்டிருக்க வேண்டும். அந்த தபா தாபியினிடமிருந்து அந்த இமாம் அந்த ஹதீஸை பெற்று நமக்கு அறிவித்திருக்க வேண்டும். இந்த சனத் என்னும் சங்கிலி தொடரில் எந்த ஒரு அறிவிப்பாளரும் ஈடுபட்டிருக்க கூடாது. இரண்டாவது நிபந்தனையாக அதாலத்து ருவாத், அந்த ஹதீஸை அறிவித்திருக்கும் அறிவிப்பாளர்கள் அனைவருமே நீதமானவர்களாக இருக்க வேண்டும். சரி, நீதமானவர்கள் என்றால் என்ன என்று கூறுகையில் இமாம் பெருமக்கள் கூறுகிறார்கள், அவர் முதலில் முஸ்லிமாக இருக்க வேண்டும். இரண்டாவதாக அவர் பாலிகாக பருவ வயது அடைந்தவராக இருக்க வேண்டும். மூன்றாவதாக அவர் பகுத்தறிவு உடையவராக இருக்க வேண்டும். நான்காவதாக அவர் பெரும்பாவம் செய்த பாவியாக இருக்கக்கூடாது. ஐந்தாவதாக மனித உரிமைகளை முறிக்கக்கூடியவராகவும் அவர் இருக்கக்கூடாது. இதில் அடுத்த நிபந்தனையாக தாமுல் லபுத்து, அதாவது பரிபூரணமான அறிவிக்கும் திறனுடையவராக அந்த அறிவிப்பாளர்கள் இருக்க வேண்டும். அன்றைய காலத்தில் இமாம்கள் ஹதீஸை அறிவிக்கும் விஷயத்திலே இரண்டு வகையினராக இருந்தார்கள். முதல் வகையினர் அந்த தன் ஆசிரியரிடமிருந்து அந்த ஹதீஸை நேரடியாக பெற்று அதை அப்படியே மனனம் செய்து பிற அறிவிப்பாளரிடம் அறிவித்திருப்பார்கள். இவர்கள் ஒரு வகையினர். இரண்டாவதாக தன் ஆசிரியரிடமிருந்து அந்த ஹதீஸை நேரடியாக பெற்று அதை எழுதி வைத்து அந்த எழுதி வைத்ததை பிழையில்லாமல் இன்னொரு அறிவிப்பாளரிடம் அறிவித்திருப்பார்கள். இவர்கள் ஒரு வகையினர். ஆக மொத்தம் அந்த ஹதீஸை அவர்கள் எப்படி அறிவித்திருந்தாலும் சரி, அவர் பரிபூரணமான அறிவிக்கும் திறனுடையவராக இருக்க வேண்டும். நான்காவது நிபந்தனையாக அதமுஷுதூத், அதாவது அந்த ஹதீஸையை அறிவித்திருக்கும் அறிவிப்பாளர் அவரை விட மிகவும் உறுதியான அறிவிப்பாளர் அறிவித்திருக்கும் ஒரு ஹதீஸிற்கு முரணாக இந்த ஹதீஸை அறிவித்திருக்க கூடாது. ஐந்தாவது நிபந்தனையாக அந்த ஹதீஸ் வெளிப்படையாக பார்க்கும் பொழுது எந்த ஒரு குறையும் இல்லாமல் அது சலாமத்தாக இருந்தாலும் அந்த ஹதீஸை, அந்த ஹதீஸுடைய தெளிவை, அந்த ஹதீஸுடைய சிஹத்தை குலைக்கக்கூடிய ஆழமான மறைமுகமான எந்த ஒரு காரணமும் அந்த ஹதீஸிற்கு இருக்கக்கூடாது. ஆக இந்த ஐந்து நிபந்தனைகளில் எந்த ஒரு ஹதீஸ் இருக்கிறதோ அந்த ஹதீஸை சஹீஹுன் லிதாத்திஹி என்ற பெயர் கொண்டு அந்த ஹதீஸை அழைக்கிறார்கள்.
இதனுடைய சட்டத்தை பற்றி இமாம் பெருமக்கள் கூறும் பொழுது, அனைத்து அடிப்படைவாதிகள், அனைத்து முஹத்திசீன்கள், அனைத்து மார்க்க சட்ட அறிஞர்களிடமே இந்த ஹதீஸை கொண்டு அமல் செய்வது ஒரு முஸ்லீமிற்கு வாஜிப் என்று கூறுகிறார்கள். அது மட்டுமல்ல, இந்த ஹதீஸை பற்றி கூறுகையில் ஷரியத்துடைய ஆதாரங்களிலிருந்து இந்த ஹதீஸ் ஒரு ஆதாரமாகும். அது மட்டுமல்ல, இந்த ஒரு முஸ்லீமிற்கு இந்த ஹதீஸை கொண்டு அமல் செய்வதை விடுவது ஆகுமானதல்ல என்றும் கூறுகிறார்கள். இதனுடைய அந்தஸ்து என்னவென்றால், ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய ஹதீஸ்களிலேயே இதற்கு ஆகச் சிறந்த அந்தஸ்தான முதல் அந்தஸ்தை இதற்கு கூறுகிறார்கள். அடுத்ததாக ஹசனுன் லிதாத்திஹி, தன்தானாகவே ஹசனாகிய ஒரு ஹதீஸ். இதற்கு விளக்கமளிக்கையில் முன் கூறினோம் அல்லவா, அந்த 5 நிபந்தனைகளில் இத்திசாலு சனத், அதாலத்து ருவாத், அதமு ஷுதூத், அதமுல் இல்லத் ஆகிய இந்த 4 நிபந்தனைகளும் அந்த ஹதீஸில் இருந்து அந்த மீதம் ஒன்றான நிபந்தனையான தாமுல் லபத்து, அந்த பரிபூரணமான அறிவிக்கும் திறனில் மட்டும் எந்த ஒரு அறிவிப்பாளருக்கு குறை இருக்கிறதோ அந்த ஹதீஸை சஹீஹுன் லி தாத்திஹி என்ற அந்தஸ்தில் இருந்து ஹசனுன் லி தாத்திஹி என்ற அந்தஸ்திற்கு கொண்டு வருகிறார்கள். இதற்கு சட்டமளிக்கையில் இமாம் பெருமக்களில், அதாவது பெரும்பாலான மார்க்க சட்ட அறிஞர்களிடமும் முஹத்திசீன்களிடமும் அடிப்படைவாதிகளிடமும் இதை கொண்டு அமல் செய்வதும் இதை கொண்டு ஆதாரம் எடுப்பதும் சஹீஹுடைய அந்தஸ்தை போலதான் என்று கூறுகிறார்கள். இருந்தாலும் கடினமாக சட்டம் எடுக்கக்கூடிய இமாம்கள் மட்டும் இந்த விஷயத்திலே கருத்து வேறுபாடு கொள்கிறார்கள். இதோடைய அந்தஸ்தை நாம் பார்த்தோமேயானால் சஹீஹான வகைகளான அந்த ஹதீஸ்களுக்கு அடுத்த தரஜா இதற்கு கொடுக்கப்படுகிறது. மூன்றாவது வகையாக சஹீஹுன் லிகைரிஹி, தான் அல்லாத ஒன்றின் காரணத்தால் சஹீஹாகிய ஒரு ஹதீஸ். இது என்னவென்றால், முன் கூறின அந்த இரண்டாம் வகையான ஹசனுன் லி தாத்திஹியான ஹதீஸ் இன்னும் பல வழிகளில், அது இரண்டு அல்லது பல வழிகளில் அந்த ஹதீஸ் அறிவிக்கப்பட்டிருந்தால் அந்த ஹதீஸை சஹீஹுன் லி கைரிஹி என்று கூறுகிறார்கள். இதற்கும் சஹீஹ் என்ன, சஹீஹான ஹதீஸிற்கு என்ன சட்டம் கூறினோமோ அதே சட்டம்தான் இந்த சஹீஹான வகைக்கும். அடுத்தபடியாக ஹசனுன் லி கைரிஹி, தான் அல்லாத ஒன்றின் காரணத்தால் ஹசன் ஆகிய ஒரு ஹதீஸ். அதாவது ஒரு லைஃபான ஹதீஸ் பல வழிகளில் திரும்ப திரும்ப அந்த ஹதீஸ் அறிவிக்கப்பட்டிருந்தால் அந்த ஹதீஸை ஹசனுன் லி கைரிஹியான அந்த அந்தஸ்திற்கு கொண்டு செல்கிறார்கள். ஆனால் இந்த லைஃபாகிய அந்த காரணம் அந்த காரணம் அந்த அறிவிப்பாளர் பொய் கூறுபவராகவோ அல்லது அந்த அறிவிப்பாளர் பெரும்பாவம் செய்தவராகவோ இருந்து லைஃபான வகைகளாக இருக்கக்கூடாது. அது அல்லாத மற்ற வகைகளில் லைஃபாக வந்திருந்த ஹதீஸ் திரும்ப திரும்ப வந்திருந்தால் அந்த லைஃபான ஹதீஸை ஹசனுன் லிதா கைரிஹியாக அந்த இமாம் பெருமக்கள் கூறுகிறார்கள். இதோடைய சட்டம் என்னவென்றால், முன்கூறின மக்பூலான ஹதீஸ்களுக்கு என்ன சட்டமோ அதே சட்டம்தான் இதை கொண்டும் ஆதாரம் எடுக்கும் விஷயத்தில் கூறுகிறார்கள்.
இப்பொழுது நாம் முக்கியமான ஒரு விஷயத்தை அறிந்து கொள்ள வேண்டும். இந்த காலத்தில் நாம் ஒரு ஹதீஸை கூறினால், இந்த ஹதீஸ் சஹீஹ் என்று கூறினால் அதற்கு என்ன நோக்கம் என்றென்றால், அந்த ஹதீஸில் இந்த மேல் கூறப்பட்ட அந்த ஐந்து நிபந்தனைகளுமே உள்ளது என்றுதான் அர்த்தமே ஒழிய, இது மட்டும்தான் இது உண்மை, இது 100% உண்மைதான் இது என்று விளங்கிவிடக்கூடாது. அதாவது இது 99% உண்மைதான். ஏனென்றால் ஒரு உறுதியான அறிவிப்பாளரிடம் கூட தவறிழைத்து விடுவதோ அல்லது அவர் மறதி ஏற்பட்டு விடுவதோ இருக்கும் காரணத்தால் கூறுகிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த ஹதீஸ் கைர சஹீஹ், இந்த ஹதீஸ் சஹீஹ் அல்ல என்று கூறுவதின் நோக்கம் என்ன தெரியுமா? இந்த ஐந்து நிபந்தனைகள் அந்த ஹதீஸில் இல்லை என்றுதான். அதற்காண்டி இந்த ஹதீஸ் ஒரு பொய்யான ஹதீஸ், இந்த ஹதீஸை நாம் பின்பற்றவே கூடாது அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. ஏனென்றால் ஒரு அதிகமாக தவறிருக்கும் ஒருவர் ஒரு அறிவிப்பாளரிடம் கூட ஒரு உண்மையான அந்த சஹீஹான ஹதீஸ் வெளிப்படக்கூடிய காரணம் இருப்பதனால். ஏனென்றால் இந்த காலத்தில் நம் புகாரி முஸ்லிமா சரி அதுல இருந்து மட்டும் வந்ததா மட்டும்தான் நம்ம ஏற்றுக்கொள்வோம் அப்படின்னு இல்லை. இப்போ பைஹக்கி, அபுதாவுது, இப்னு ஹிபானி இந்த மாதிரி எந்த ஒரு ஹதீஸ் கிதாப்ல இருந்து ஹதீஸ் சொன்னாலும் ஓகே, இந்த ஹதீஸும் நான் சஹியான ஹதீஸ் தான், இந்த ஹதீஸும் நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஹதீஸ் தான் அப்படின்னு நம்ம விளங்கணும். ஏன்னா இந்த காலத்தில் வெளியில இருக்கிறவங்களா பொதுமக்கள்கிட்ட என்ன ஒரு சருகுதல் ஏற்படுது என்று தெரியுமா? இந்த ஹதீஸ் புகாரியில் இருக்கா அப்போ மட்டும்தான் நான் ஏற்றுப்பேன் அப்படின்னு இல்லை. அப்படி பிற மக்களிடம் இருக்கிறது. நம்ம அதை தெளிவுபடுத்த வேண்டும். எனவே இனி பின்வரும் காலத்தில் நாம் சஹீஹான ஹதீஸ், ஹசனான ஹதீஸ் என்று எல்லா ஹதீஸையும் ஏற்றுக்கொள்ள வல்ல இறைவன் அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மக்பூலான ஹதீஸுகள், ஏற்றுக்கொள்ளப்படத்தக்க நிலையில் இருக்கக்கூடிய ஹதீஸுகள், அதனுடைய வகைகளை நாம் பார்த்தோம். இதையெல்லாம் நாம் பார்க்கின்ற பொழுதுதான் ஹதீஸுகளினுடைய தரங்களை நம்மளால் உணர முடியும். அல்ஹம்துலில்லாஹ், அதை அழகிய முறையில் விளக்கி சென்றிருக்கின்றார்கள்.